மிதுன ராசியில் பிறந்த தன்னுடைய பிள்ளைகளுக்கு வரன் பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு நான் சொல்கிற மாதிரி 20 தேதிக்கு மேலே 31 அந்த 11 நாள் இருக்குது பார்த்தீங்களா, புத்திர அதாவதுன்றதை வந்து திருமண தடைகள் விலகி திருமணம் அமையும், புத்திர தடைகள் விலகி புத்திர பாக்கியம் கொடுக்கும். அதுக்கு ஒரு அற்புதமான வாய்ப்பு. அதாவது 20 தேதி வரைக்கும் உங்களுக்கு வந்து படித்த படிப்பு வேலை வாய்ப்பு இந்த மாதிரி ஒரு துறையில் சப்போர்ட் பண்ணுவார். 11 தேதிக்கு மேலே திருமணம் ஆகிறது, குழந்தை பாக்கியம் பிறக்கிறது, அவங்களோட வாழ்வாதாரம் நல்லா இருக்கிறதுக்கு உண்டான வழிவகுத்து கொடுத்துருவார். இது போக உங்களுக்கு வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு 6ஆம் இடம் ரோகஸ்தானத்துக்கு அதிபதியும் 11ஆம் இடம் லாபஸ்தானத்துக்கு அதிபதி யாருன்னா செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அவரும் உங்களுக்கு தன் சொந்த வீட்டிலேயே 6ஆம் இடத்துல உட்காந்துருக்கிறார், தன் சொந்த ராசியில உட்காந்துருக்கிறார். 6ஆம் இடத்துக்கு அதிபதி 6ஆம் இடத்துலயே உட்காந்துருக்கிறதுனால நிச்சயமா வந்து நான் முன்னே சொன்ன 6ஆம் இடம்ன்றது அடிமை தொழிலுக்கு 6ஆம் இடம், சுய தொழிலுக்கு 10ஆம் இடம். இந்த மாதம் பார்த்தல அப்படின்னா 6ஆம் வீட்டில் வந்து 3 கிரகங்கள் இருக்கு. யாரு? செவ்வாய், சுக்கிரன், சூரியன். இந்த 3 கிரகங்களும் உட்காந்துருக்கும் போது என்ன பண்றாரு அப்படின்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு இடப்பட்ட காலத்தில் 6ஆம் இடத்துல இருந்து 7ஆம் இடத்துக்கு போறார். அப்போ 6ஆம் இடம்ன்றது தொழிலுக்கு சப்போர்ட்டு, 7ஆம் இடம்ன்றது திருமணத்துக்கு சப்போர்ட்டு. அப்போ மிதுன ராசிக்காரங்களுக்கு இது ரெண்டையுமே இந்த மாதம் சூப்பராக இருக்கும். தொழில் மாற்றம் ஏற்படும், திருமண தடைகள் விலகும். புத்திரஸ்தானத்தில் வந்து உங்கள் ராசிக்கு அதிபதி புதன் உட்காந்துருக்கிறதுனால புத்திர செல்வங்களும் பெருகும். அப்போ இது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 6ஆம் தேதி அன்னைக்கு குரு பகவான் உங்கள் ராசிக்கு வரார். உங்கள் ராசியில் இருந்த குரு பகவான் அதிசாரம் வாங்கி அக்டோபர் 18ஆம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா அவர் வந்து கடகராசிக்கு போனார். அப்படி கடகராசிக்கு போன குரு பகவான் அதாவது இந்த மாசத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு டிசம்பர் மாசத்துல இன்னைக்கு வந்து கட்டான்றதை வந்து பார்க்கும்போது 6ஆம் தேதி அன்னைக்கு குரு வந்து உங்கள் வீட்டுக்கே வரார், வக்கரத்தில் வரார். அப்போ கிட்டத்தட்ட வக்கரத்தில் வந்து உட்கார்றவர் 96 நாள் உங்கள் வீட்டில் தான் குரு வக்கரத்தில் இருப்பார்.